Hello everyone, welcome back to Ceylon சமையல். இன்றைக்கி நாங்கள் சிலோன் சமையலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய, உடம்பில் இருக்கிற இரத்த சர்க்கரையோட அளவை ஒழுங்குபடுத்தக்கூடிய, இரத்த சோகையை எதிர்த்து போராடக்கூடிய, எலும்பை வலுப்படுத்தி மூட்டு வலி, மூட்டு வீக்கம் இதெல்லாத்தையும் சரிப்படுத்தக்கூடிய, செரிமான மண்டலத்தை சரியான முறையில் செலுத்தக்கூடிய, காய்ச்சல், சளி இதெல்லாத்தையும் குணப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த உணவுண்டை தான் பார்க்க போகிறோம். அதுதான் இந்த முருங்கை கீரை. முருங்கை கீரையை வந்து எப்படி நாங்கள் சமைச்சு சாப்பிட்ற அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை வச்சு இன்னும் பல ரெசிபிஸ் செய்யலாம். இனி வர வீடியோஸில் நான் உங்களுக்கு தரலாம் நினைக்கிறேன். நீங்கள் இந்த மெத்தடில் ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள். சிறுவர்களில் இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒன்றாக இந்த ரெசிபி இருக்கும். நீங்கள் எப்போ தானே எங்களோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இது போல் இன்னும் பல ரெசிபிஸ் எங்களோட சேனலில் இருக்குது. கிழமையில் ஒரு முறையாவது இது மாதிரி ஆரோக்கியமான சாப்பாடுகளை செஞ்சு சாப்பிடுங்க. இது செய்கிறதுக்கு முதல்ல முருங்கைக்கீரையை எடுத்து நல்லா இது மாதிரி கழுவி சுத்தம் பண்ணி அரிஞ்சு எடுத்துக்கோங்க. அதோடு இதுக்கு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், வெங்காயம், உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் பச்சை மிளகாயும் சேர்த்தி கொள்ளலாம். அடுத்தது கொஞ்சமாக மஞ்சள், உப்பு இதெல்லாம் சேர்த்து இதை நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லாவே மிக்ஸ் பண்ணின பிறகு ஒரு தாச்சியை சூடு பண்ணி அதில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் வதக்கி எடுக்கிறது தான். கூடுதலாக வதக்கிறவானா. இதோடு சேர்த்து இன்னும் ரெண்டு கீரையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணினீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் சிலோன் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்தேன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் பாய்.